வணக்கம் நண்பர்களே. TNPSC குரூப் ஒன்று முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் டூ தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் ஒன்று தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அறுநூற்றி பதினேழு. TNPSC குரூப் டூ தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் இருநூறு புள்ளி ஏழு ஐந்து. இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று முதன்மை தேர்வில் தமிழ் சொசைட்டி, அதாவது தமிழ் சமுதாயம் பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து தமிழ் சொசைட்டி. ஸோ நான் தமிழ் சொசைட்டிக்கு வந்து அப்போலோ மெட்டீரியல் தவிர வேறு எந்த சோர்சஸ் எதுவுமே எக்ஸ்டர்னல் சோர்சஸ் வந்து எந்த புக்குமே ஸ்டாண்டர்ட் புக்ஸுமே ஃபாலோ பண்ண கிடையாது. மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அண்ட் டெஸ்ட்டில் என்னென்ன கேட்டாங்களோ அது மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணேன். அண்ட் ஆல்சோ இந்த வாட்டி வந்து தமிழ் சொசைட்டியோட மார்க்குமே வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களோட ஃபோக்கஸ் வந்து சயின்ஸ்லேயும் அதுக்கு மேலே பாலிட்டிலையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தமிழ் சொசைட்டி வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஆவரேஜாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலே நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம். தமிழ் சொசைட்டி வந்து நீங்கள் எந்த மாதிரி ப்ரிப்பேர் நான் அதில் எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவேன்னா அதே தான் லிட்ரேச்சர் வந்து ரொம்ப நிறைய ஃபோக்கஸ் போடாமல் திராவிடியனில் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. ஸோ திராவிடியனில் வந்து எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அதனால அட்டன் பண்ணுற மாதிரியும் இருந்தது. அண்ட் ஆல்சோ வந்து ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக பட்ஜெட்டில் என்னென்ன கொண்டு வந்தாங்க, அப்புறம் தமிழ் பீப்புளோட ஆரிஜின் என்னென்ன இருக்குது, இப்போ இதுலேயே அவங்க கரண்ட்டாக கேட்குறாங்கன்னா வந்து டயஸ்போரா வச்சுலாம் சம்டைம்ஸ் வந்து கேட்டுருவாங்க. ஸோ டயஸ்போராக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடு எடுத்திருக்காங்க இது வரைக்கும், இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இதில் வந்து print, film industries, computer media இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து மெட்டீரியல் தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஒரு ஒரு இதுலேயும் இப்போ பிரிண்ட்னா முன்னாடிலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன வந்து பிரிண்ட் எடிஷன்ஸ் நியூஸ் பேப்பர்ஸில் ஃபேமஸாக இருந்தது, யார் யார் அதை என்ன கொண்டு வந்தாங்க, என்னென்ன ஃபீல்டில் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழ் சொசைட்டிக்கு நான் எக்ஸ்ட்ரா எதுவும் ஃபாலோ பண்ணல. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராப்பராக ஒரு மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிங்கனாலே தமிழ் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் கோட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் கரெக்டாக இப்போ ஒரு ஒரு டாபிக் கேட்குறாங்கன்னா இந்த லிட்ரேச்சரில் இந்த கோட் வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒரு இதுக்கும் கரெக்டாக அந்தந்த லிட்ரேச்சரை மென்ஷன் பண்ணிங்கன்னா வந்து மேலே இருக்க லிட்ரேச்சர் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் சொசைட்டிக்கு நான் வந்து இந்த அளவுக்கு தான் நான் ஃபாலோ பண்ணேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.